இங்கே வந்து கோச்சிங் நல்லா கொடுக்குறாங்க அந்த டீச்சர் வந்ததுக்கப்புறம்ன்ட்டு சொன்னதுனால நான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்துருந்தேன். அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து அங்கே எப்படி படித்தாலோ அதே அளவுக்கு இங்கேயும் படிக்கிறாங்க. அந்த டீச்சர் வந்து தனியார் ஸ்கூலை விட நம்ம சொல்லிக் கொடுக்குறது வந்து பெஸ்ட்டாக தெரியணுங்கிறதுனால பிள்ளைங்களுக்கு எப்படிலாம் எளிய முறையில் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு புரிஞ்சிட்டு படிப்பாங்க, கற்றலை மேம்படுத்த முடியும், பிள்ளைங்களுக்கும் அறிவை வளர்க்க முடியுங்கிற வகையில் எவ்வளவு சிரமப்பட்டு பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுமோ அவ்வளோ தூரம் கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ கொரோனா டைமில் கூட தனியார் ஸ்கூல்லாம் ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பெரிய பிள்ளைங்களுக்கு தான் எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து 1வதுலேருந்து 4வது வரைக்குமே ஆன்லைன் கிளாஸ் எடுத்து பிள்ளைங்களுக்கு ரைட்டிங், ரீடிங், டிராயிங் இது போன்ற பயிற்சிலாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி ரேடியோவிலையும் பங்கு பெற சொல்லி வீடு வீடாக வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்குங்களா இது மாதிரி குழந்தைகளை சேர்த்து பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு கேட்டாங்க. எங்களையும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நாங்கள் பண்ண முடியும்ன்ட்டு கேட்டாங்க. சரிங்க பண்ணலாம், நல்லா தான் இருக்குங்கன்னு நாங்களும் ஒத்துக்கிட்டோம். டீச்சரும் கோச்சிங் கொடுத்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் சப்போர்ட்டிவாக இருந்தோம். இப்போ கல்வி ரேடியோவிலையும் பொண்ணுங்க பேசிட்டாங்க. அதை கேட்குறப்ப எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. அதை 4 பேர் கேட்குறதுனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. நம்ம பிள்ளை பேசுகிறதையும் 4 பேர் கேட்டால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அது மாதிரி அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து டீச்சர் மட்டும் சொல்லி கொடுத்தா பத்தாது, பேரண்ட்ஸும் சொல்லி கொடுத்தா தான் பிள்ளைங்களுக்கு வந்து அறிவு வளரும், படிக்கிறதுலேயும் இன்னும் நல்லா படிக்கணும்னு தோணும் அப்படின்ட்டுலாம் சொல்லி எங்களுக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறமேல பேரண்ட்ஸை மோட்டிவ் பண்ணுற மாதிரி சூப்பர் மாமா அவார்டு ஒன்று கொடுத்தாங்க. போன டைமும் வாங்கினேன், இந்த டைமும் நான் வாங்கியிருக்கேன். நாங்கள் வாங்குறத பார்த்துக்கிட்டு அடுத்தவங்களும் அடுத்த பேரண்ட்ஸும் சரி இந்த பொண்ணு நல்லா படிக்க வச்சுருக்காங்க, அவங்க அம்மாவும் சப்போர்ட்டிவாக இருந்ததுனால தான் இது மாதிரி அவார்டு வாங்கியிருக்காங்க, அதனால் நம்மளும் அது மாதிரி பிள்ளைங்களுக்கு வீட்டில் உட்காந்து சொல்லி கொடுத்தோம்னா நம்மளும் அடுத்த வருஷம் இந்த அவார்டு வாங்கலாம் அப்படின்னு அடுத்த பேரண்ட்ஸும் நினைக்கணுங்கிறதுனால பேரண்ட்ஸையும் ஊக்குவிக்கிற வகையில் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறாங்க, இன்னும் சிறப்பாக பண்ணுவாங்கன்ட்டு நினைக்கிறேன். நன்றி.
இம்மா இருமா, கல்யாணம் அடிக்கல.
சரி, நீ வரடா. நீ வரைகிறத டீச்சருக்கு காமிக்கணும்ல. நீ தான் வரைகிறேன்னு கன்ஃபார்ம் பண்ணணும்ல.
வணக்கங்க, என் பேர் சாரதா. நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து பொம்மனாப்படி கிராமத்தில் பேசுகிறேங்க. இது என் பொண்ணு. டீச்சர் வந்து இந்த கொரோனா காலத்தில் படிப்பே இல்லாமல் இருந்தாங்க. இந்த கொரோனா காலத்தில் டீச்சர் வந்து மரத்தடி, சாவடி, இந்த மாதிரி வீடு, கோயில் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு எழுத்து பயிற்சி கொடுத்தாங்க. ஓவியம் வரைகிறதெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து டீச்சர் வந்து இப்போ வந்து எனக்கு பேரண்ட்ஸ் அவார்டு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. இது மாதிரி பள்ளிக்கூடத்தில் வருஷம் வருஷம் பேரண்ட்ஸ் அவார்டு கொடுத்தாங்க, பிள்ளைங்கள நல்லா படிக்க வச்சு. அதனால டீச்சருக்கு வந்து என் பாராட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு கல்வி ரேடியோவுக்கு வந்து பாப்பாவை பேச வச்சாங்க. பாப்பாவும் நல்லா பண்ணா. அதனால் டீச்சர் வந்து அதில் வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொடுத்தாங்க.